கொடுக்குங்க? உயர்வு கொடுக்கும். அவர் என்னை தொட்டார்னா நான் உயர்ந்துருவேன். அவருடைய தொடுகை உயர்வு தரும். யாருக்கு அப்படிப்பட்ட உயர்வு கிடைத்தது என்றால், ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் 32.
அவனை மேற்கொள்ளாததைப் பார்க்கிலும் அவனுடைய தொடை சந்தை தொட்டார்.
அவனுடைய தொடை சந்தை தொட்டார்,
அதனால் அவருடனே போராடுகையில்
அதனால் அவரோடு போராடுகையில்
யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று.
யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால்
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய
உம்மை போக விடேன் என்றான்.
நான் உம்மை போக விடேன் என்றார். ஆண்டவருடைய தொடுதல் யாக்கோபினுடைய தொடை சந்தை தொடும் பொழுது அவனுடைய தொடை சந்து சுளுக்கிற்று. ஆண்டவரை விடாதபடி பற்றி கொண்டான். ஆண்டவர் சொல்றாரு, பொழுது வெடிய போதுப்பா, என்னை விட்டுரு. நீங்க பிடிச்சா அப்படி பிடிக்கணும் ஆண்டவரை. நைட் ஜெபத்துக்கு வந்துக்கிறீங்க, வெடிய போதுப்பா என்னை விட்டுறா சாமின்னு அவரு. ஆண்டவரே நான் உம்மை விட மாட்டேன் தான் பாடும். யாக்கோபை போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் விட மாட்டேன், விட மாட்டேன், யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன். ஆண்டவர் யாக்கோபை தொட்டார். யாக்கோபு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்டார். தன் சகோதரன் ஏசாவை பார்க்கிலும் யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டார். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை தொட்டார் என்றால் உங்களுடைய வாழ்விலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் பணியாற்றுகிற இடத்துல, நீங்கள் படிக்கிற இடத்துல, உங்களுடைய குடும்பத்தார் மத்தியில் உயர்த்தப்படணும்னா, ஆசீர்வதிக்கப்படணும்னா, ஆண்டவரே நீர் என்ன பண்ணணும்? தொடணும். உம்முடைய கரம் என்ன தொடணும். நீங்கள் என்னை தொட்டீங்கன்னா நான் எப்படி இருப்பேன்? உயர்ந்த ஆசீர்வாதத்தில் இருப்பேன். தன் சகோதரனை பார்க்கிலும் ஆண்டவர் யாக்கோபு ஆசீர்வதிச்சார். இல்லை பாடுவாங்க பாட்டு மட்டும், என்னது? யாக்கோபு நான் வந்து ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் நேசக்கர்த்தாவா பாசக்கர்த்தாவா? நேசக்கர்த்தரே யாக்கோபாய் நான் வந்திருக்கேன் பாசக்கர்த்தாவே. பாடல்கள் பாருங்க என்ன அருமை. அவங்க யாக்கோபா உணர்ந்து பாடணும். யாக்கோபுனா எத்தனை அர்த்தம், எத்தனை திருடன் அர்த்தம். அதை பெருமையாக பாடுவாங்க. என்னென்ன? ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் நேசக்கர்த்தாவே. எப்படி திருடனாக வந்து இருக்கேன் பாசக்கர்த்தா. உண்மையை ஒத்துக்கணும் இல்லை? அவர் நான் அப்படிதான் வந்துக்கிறேன் சாமி, உண்மையிலே சொல்லுங்க, எல்லாமே திருடன் தான்.
ஆண்டவரே நான் தவறி போயிட்டு யாக்கோபை போல வந்துக்கிறேன்றதுக்கு அர்த்தம் அதுதான். யாக்கோபு போலனா நான் வந்து பை மிஸ்டேக் எல்லாத்தையுமே தவறி விட்டு வந்திருக்கிறேன். ஆண்டவரே என்ன பண்ணுங்க, என்னை பாசக்கர்த்தா, நீங்கள் பாசமானவர், உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் உண்டு. நான் அந்த உலகத்தில் நம்பி ஏமாந்தது போதும், நான் தான் எல்லாரும் ஏமாத்திருந்தேன், என்னையே நீங்கள் ஏமாத்திட்டீங்களே. அவரை யாரும் என்ன பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது. யாக்கோபை கர்த்தர் தொட்ட உடனே யாக்கோபு பற்றி கொண்டார் ஆண்டவரை. ஆண்டவர் சொல்றாரு, பொழுது விடிய போகிறது, என்னை விட்டு விடு அப்படின்னு சொல்லும்போது, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லை அப்படின்னு உறுதியாக பிடிச்சிட்டு என்னை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஆசீர்வதிச்சிட்டார். அப்புறம் எல்லாமே பாட்டாக பாட்டுக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது ஐயா, என்ன இன்னைக்கு ஒரே பாட்டாக பாடுறாங்கன்னு நினைக்காதீங்க. அது அப்படிதான் இருக்குது. கோலும் கையுமாக பிழைக்க சென்ற வசனம் தான் அது. நீங்கள் பாட்டு நினச்சிக்காதீங்க. பிழைக்க சென்ற யாக்கோபை எப்படிங்க அது பெருங்கூட்டமாய் வெறும் கோலோட புறப்பட்டு போனார் தன் தகப்பனை விட்டு விட்டு போகும் பொழுது. ஆனால் ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கை, ஆண்டவரோடு கூட இருந்த நெருக்கம், நான் தவறினவன் தான், நான் ஏமாத்தினவன் தான், ஆனால் அந்த ஏமாத்தின விஷயத்திலே நான் விழுந்து போல. என்னை மறுபடியும் நான் ரியலைஸ் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன். ஆண்டவரே நான் தவறிட்டேன், நான் ஏமாத்திட்டேன், ஆனால் என்னை விட்டுறாதீங்க. ஆண்டு பற்றி கொண்டதுனால யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவன் பிழைக்க சென்ற இடத்துல கர்த்தர் ஒரு கூட்டத்திற்கு, ஒரு பெருங்கூட்டத்துக்கும் தகப்பனாக தலைவனாக கர்த்தர் ஏற்படுத்தினார், உயர்த்தினார். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களை ஒரு தலைவனாய் கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. உங்கள் சந்ததியில யாருமே உங்களை மறக்க மாட்டாங்க. உங்கள் ஃபோட்டோ இல்லைன்னா கூட உங்களை தேடுவாங்க. அப்படி ஒரு பாட்டி இருந்தாங்களாம் அப்படின்னு நீங்கள் பேசும் பொருளாக மாறினா ஆண்டவர் உங்களை தொடணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்துல நம்ம இருக்கணும். குடும்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும். அப்படின்னா நம்ம ஆண்டரோடு கூட நெருக்கமாக இருக்கிற ஒரு அனுபவத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை தொடுவார். அந்த தொடுகை உங்களை உயர்வு கொடுக்கும். ரெண்டாவது, சுத்திகரிப்பின் தொடுகை. அவருடைய தொடுகை என்னை சுத்திகரிக்கும், அவருடைய தொடுகை என்னை பரிசுத்தப்படுத்தும். யாரை கர்த்தர் அப்படி தொட்டு பரிசுத்தப்படுத்தினார் என்பதை நாம் பார்ப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
அதனால் என் வாயிற்று.
ம் ம்
இதோ, இது உன்
இது உன் உதடுகளை தொட்டதினால்
உன் அக்கிரமம் நீங்கி
உன் அக்கிரமம் நீங்கி
உன் பாவம் நிவிர்த்தியானது என்றார்.
உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். என்ன தொட்டது? என்ன தொட்டது? அவருடைய நாவை என்ன தொட்டது? முன்னாடி வாசிங்க.
அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன்
சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து,
பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த முரட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு.
எதுல தொடுறாங்க? நெருப்பு தழலினால் தன் வாயை தொட்டதினால அவருடைய பாவம் நீங்கி அவருடைய அக்கிரமம் நீங்கி அவர் எப்படி ஆக்கப்படுறாரு? சுத்திகரிக்கப்படுறார், பரிசுத்தமாக்கப்படுறார். அப்போ எந்த இடத்துல ஆண்டவருக்கு நம்ம கனவீனத்தை ஏற்படுத்துறோம், எந்த இடத்துல கர்த்தரை விட்டு நம்ம மீறுதலான காரியங்களை செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய நாவினால தான். யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நாவை பற்றி ஒரு பெரிய காரியத்தை யாக்கோபு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருப்பாரு. அப்போஸ்தலனாகிய யாக்கோபுக்கு எழுதின நிருபத்தில் பார்க்கும்பொழுது, நெருப்பு ஒரு சிறிய சுக்கானை போல் அவ்வளோ பெரிய கப்பலை திருப்புகிறதை போல நாவும் ஒரு சுக்கான் தான், அது மனிதனுடைய சரீரத்தை சரியாய் திருப்பி கொண்டு போவோம். அதே போல நாவு ஒரு நெருப்பு தான். ஒரு தீக்குச்சி எப்படி ஒரு பெரிய காட்டை கொளுத்து விடுகிறதோ அதே போல தான் நாவும் நெருப்பு தான், மனிதனுடைய சரீரத்தை சாம்பலாக்கக்கூடிய அதிகாரம் இந்த நாவில இருக்கிறது. நாவுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படக்கூடுமோ? அதே யாக்கோபுல தான் சொல்லப்படுது. நல்ல தண்ணீரும் சாக்கடையும் ஜீவ நீரூற்றும் ஒரே இடத்திலிருந்து புறப்பட முடியுமா? முடியாது. நம்ம வாய் எப்படி இருக்குது? நம்ம எதை பேசிட்டு இருக்கிறோம்? ஆண்டவருக்கு பிரியமானதை பேசலன்னா, ஆண்டவரே நெருப்பு தழலை கொண்டு என்னை சுத்திகரியும், என் நாவை தொடட்டும் நெருப்புன்னு சொல்லி கேளுங்க. பேசும்போது நெருப்பு, ஏங்க ஒரு நெருப்பு பட்ட எப்படி அப்படின்னு மாட்டோம்? நாவில நெருப்பு பட்டுச்சுன்னா ஆண்டவரே அது நீங்க பேச மாட்டீங்க, வாய் திறக்க மாட்டீங்க. ஏசாயா கிட்ட சொன்னா, நாவை நெருப்பு தழல் தொட்டது, இந்த குரட்டை கொண்டு வரும் பொழுது அப்படியே நெருப்பு தழல் விழுந்த உடனே அந்த நாவில பட்ட உடனே அவருடைய குற்றமெல்லாம் நீங்கி, அவர் அக்கிரமெல்லாம் நீங்கி அப்படியே அவர் என்ன பண்றார்? சுத்திகரிக்கப்படுறார். இப்போ நம்ம சுத்திகரிக்கப்படணும்னா நம்முடைய நாவு, நம்முடைய வாயிலிருந்து வருகிற சொற்கள் பிறர் காயத்தை ஆற்றக்கூடியதாக இருக்கணும், பிறரை தேற்றக்கூடியதாக இருக்கணும், பிறரை நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கணும், பிறரை கர்த்தரிட பக்கமாய் கொண்டு வரக்கூடியதாக இருக்கணுமோ தவிர்த்து நீங்கள் பேசுகிற பேச்சு சர்ச்சுக்கு வரவங்க உங்களை பார்த்தோன்னா ஓடிடுற மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய பேர் அப்படித்தான் பேசி பேசியா வரவங்களை கூட அப்படியே தொத்தி விட்டுருவாங்க, அப்படியே போயிடு நீ வந்துடாத. ஆண்டவரும் சொல்லுவார், பரலோகத்துக்கு போனால் ஏன்னா அந்த பக்கம் வந்துருவா, அப்படியே போயிடு எங்கண்ணா அப்படின்றவார். நிஜமாக தான் சொல்கிறேன். உங்கள் நாவில் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? அன்பானதை பேசுறீங்களா? கடவுளுக்கு பிரியமானதை பேசுறீங்களா? எத்தனை பொய் இந்த நாவுல? மனைவி கிட்ட பொய், கணவன் கிட்ட பொய், பிள்ளைங்க கிட்ட பொய். எவ்வளோ நாளைக்கு இந்த பொய்யை சொல்லி ஆண்டவர் நெருப்பு தழலை கொண்டு சுட்டெரிப்பார். இப்படியே பேசிட்டு என்ன பண்ணுவார்? அதுனா அந்த குரட்டில் இந்த நெருப்பு தழல், ஒரு நெருப்பு தழல் விழுந்து அவர் பரிசுத்தமாகத்துக்கு சுட்டார். ஒரேடியா வாயில் அக்கினி போட்டார். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அவர் பேசின பேச்சுக்கு நெருப்பு தழல் விழுந்தது, நம்ம பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கிருஷ்ணால் ஊற்றி தான் கொளுத்தணும். அவ்வளோ பேச்சு பேசிட்டு இருக்கிறோங்க நம்ம. ஆண்டவருக்கு விரோதமா, சபைக்கு விரோதமா, ஊழியக்கு விரோதமா, ஊழியக்காரனுக்கு விரோதமா, ஊழியத்துக்கு விரோதமா அவ்வளோ பேசிட்டு இருக்கிறோம். தன்னுடைய கூட இருக்கிற சகோதரனை பகைக்கிறவன் யாரு? கொலை பாதகன் சொல்றார் ஆண்டவர். கூட இருக்கிற சகோதரனை பகைத்து கொண்டிருக்கிறோம், கூட இருக்கிற சகோதரியை பகைத்து கொண்டிருக்கிறோம். அவங்கள பத்தி இல்லாத இழிவு பழி எல்லாத்தையும் சொல்லி சுமத்தி அவங்கள காயப்படுத்திட்டு இருக்கிறோம். அப்புறம் எப்படி ஆண்டவர் நீ துதிக்கிற, ஆண்டவரை மகிமைப்படுத்துற, தோத்திர பலிகள் 1000 சொல்ற? நீ 10,000 தோத்திர பலிகள் சொன்னா கூட நெருப்பு தழலை அல்ல, பெரிய நெருப்பு எடுத்து வாயில சொறி விட்டுருவார். சுத்திகரிக்கப்பட்ட ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எத்தனை பேர் ஜெபம் பண்ண என் வாய்க்கு காவல் வைங்கன்னு சொல்லி. நான் பண்ணிக்கிறேங்க நிறைய. ஏன்னா இப்போ வாய் சொல்லுவாங்க கொஞ்சம் ஓட்ட வாயின்னு, நம்ம வாய் நிற்காது. ஆவேசத்தில் அப்படியே வைராக்கியமாகறன்ற மாதிரி எதனா ஒன்று பேசிடுறது. பேசிட்டு நிறைய பேர் அப்படித்தான் பேசிட்டு sorry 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 தலையில் கொட்டி இருந்தா பேசிட்டு திருப்பிட்டு sorry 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 அப்படியா நல்லா பலால் பலான்னு அடிச்சுக்கணும். Sorry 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 என்ன ஆகுது? நல்லா ஓங்கி கொட்டிக்கணும், இல்லை கல்லுகளே தச்சு வச்சுக்கணும். சாரி சாரி இப்படின்னு பலா பலான்னு அடிச்சுக்கணும். சும்மா sorry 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 sorry.
அதெல்லாம் நீங்கள் பண்ணதுக்கு அது சரியாக போயிடுமா? நீங்கள் அவங்கள என்னைக்குமே காயப்படுத்துனது காயப்படுத்துனது தான், உடைக்கப்பட்டது உடைக்கப்பட்டது தான். கண்ணாடி போல இருதயம். நீங்கள் தான் பேசி உடச்சிட்டிங்களே, இதுக்கப்புறம் நீங்கள் சாரி கேட்டால் அது சரியாக்கிட முடியும்னு பார்க்குறீங்களா? ஒட்ட வச்சா அப்படியே தெரியும் இது ஒஞ்சு போனதுதான்றது. அதனால சகோதரனே சகோதரியே, நீ பேசுகிற காரியம்தான் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமல் இருக்குது. உன் சரீரத்தை கூட நீ உன் சரீரம் முழுவதும் கரப்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் தெரியுமா? உன் வாயிலிருந்து வர வார்த்தைங்க நீ பேசி கொண்டிருக்கிறது தான். நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நெருப்பு தழலை வச்சு என்ன பண்ணுங்க, சுற்றுங்க ஆண்டவரே பேசாதபடிக்கு. நான் நிறைய நேரத்தில் கேட்டுக்கிறேன், ஆண்டவரே ஞானமானதை பேசணும், நான் போதித்து ஆலோசனை கொடுங்க, என் வாய்க்கு கடிவாளத்தை போடுங்க. போட்டுக்கிறாரு. நான் எத்தனை பல்லு மொத்தம்? எத்தனை பல்லுங்க? 32 தானா? சில பேருக்கு 38லாம் இருக்குது, சில பேர் 40 இடுக்கு பல்லுங்களாம் வந்துட்டுக்குது. இல்லை, ஆனால் தோராயமாக ஒரு மனுஷன் 32 பற்கள்னுவாங்க. 32 பற்கள் வந்து ஒரு கடிவாளம் மாதிரி. நிறைய பேசுனா நிறைய நிறைய டேஸ்ட்டாக சாப்பிட்டா சில பேர் வாய் கச்சுக்குவாங்க, நாக்கு கச்சுக்குவாங்க, அப்படி கச்சுக்குவாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்டு நாக்கு கச்சுக்கிறீங்களா யாருன்னா? எல்லாரும் கச்சுக்கின்னு இருப்போம், அந்த அனுபவம் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப இருந்துச்சுன்னா அப்படின்னு நீங்கள் பாருங்க, அப்போ அன்றைக்கி சாப்பிட்டு அன்றைக்கி கச்சுக்கும் நாக்கு. அதே போல் ரொம்ப பேசணும்னா நாக்கு கச்சுக்குவோம். ஆண்டவர் போட்டு வச்சுக்கிறாரு 32 பேரை போட்டு, அதை தாண்டி இது பேசுதுன்னா எவ்வளோ தந்திரமாக பேசும் பாருங்க அந்த நாவு. ஒரு சூடான டீ உங்களால் கையில் எடுக்க முடியல. கையில் எப்படி எடுக்கிறீங்க? சூடு இல்லாத இடத்துல கிளாஸ் இப்படி பிடிக்கிறீங்க. கையிலே பிடிக்க முடியாத சூடை இந்த நாவு என்ன பண்ணுது? பக்குவமாக குடி. ஆனால் அதை கையில் நீங்கள் தொட முடியுமா? கையில் தொட முடியல. இங்கே வச்சா சூடாக இருக்குது, ஆனால் அதை எப்படி குடிக்கிற நம்ம? எவ்வளோ கொதி கொதி குச்சாலும் அந்த பொம்பளை குச்சி போட்டா நம்ம ஆளுங்க பேசிக்கிறாங்க. எவ்வளோ கொதி கொதி குச்சாலும் அந்த ஐயா குச்சி போடுறாரு டீயை அப்படின்வாங்க. நான் சொல்லிட்டேங்களா? அந்த பக்குவம் நாக்குக்கு பாருங்க, கையில் சுடுகிற அந்த அதே சூடு தான். அதாவது கையை விட ரொம்ப தன்மையானது இந்த நாவு. இங்கே இருக்கிற இந்த தோலுக்கும் நாக்கில் இருக்கிற இந்த வலிமைக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த சூட்டை இதுவே தாங்கலை. ஆனால் நம்மளுக்கு சூடாக தான் சாப்பாடு சாப்பிட பிடிக்கும், சூடாக தான் பிரியாணி சாப்பிட பிடிக்கும், சூடாக தான் டீ குடிக்க பிடிக்கும். கொஞ்சம் சூடு இல்லைனா கூட எனக்கு கூட டீ பிடிக்காதுங்க. சூடாக இல்லைனா குடிக்க மாட்டேன். கொதி கொதிக்க இருந்தால் கூட நம்மளுக்கு என்ன இருக்கும், பிடிக்கும். நல்லா சில பேர் இப்படி இப்படி ஆற்றுவாங்க, சில பேர் இப்படி இப்படி ஆற்றுறாங்க. இப்படி இப்படி பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் ஒருத்தர் பாட்டு கீட்டு பாடுறாங்களான்னு பார்த்தா இங்கே கப்பு இருக்குது, கப்பு வச்சு இப்படி இப்படி ஆற்றினுக்கிறாங்க. வயலின் வாசிக்கிற மாதிரி இப்படி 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 பண்ணுகிறாங்க, டீ ஆற்றினுக்கிறாங்க.
சூடு. அந்த சூட்டை கூட இந்த நாவை வச்சு நீங்கள் எப்படி அந்த சூடாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் சூடாக நம்ம சில நேரத்தில் கபாக்குன்னு குடிக்கும்போது நாக்கில் என்ன ஆகும்? பட்டுட்ட பிறகு கூட ஐயோ சூடாயிடுச்சேன்னு குடிக்காமல் வச்சிட மாட்டாங்க. கொஞ்ச நேரம் போத்து உப்புன்னு ஊதி அது நாக்கு அது பாருங்க, அந்த சூடை இது அது சுட்ட பிறகு கூட கொஞ்ச நேரம் பொறுத்து குடிக்கும்போது நம்மளுக்கு அந்த சூடு தெரியாது. மறுநாள் காலைல சரியாக போய்ட்டு நம்ம நினைக்கிறோம், அது சரியாக போயிடும். அது ஆண்டவர் உங்கள் நாவை தொட்டாருன்னா நீங்கள் சுத்திகரிக்கப்படுவீங்க. உங்கள் குடும்பத்தில் பல நன்மைகள் வந்து சேரும். வாய் ஒழுங்கா இருந்துச்சுன்னா. வாய் சரியில்லையா வீட்டில்? நிறைய பேர் வீட்டில் அம்மாமாருங்களுக்கு வாய் சரியில்லை, ஐயாமார்களுக்கு வாய் சரியில்லை, நாவு சரியில்லை, பேசுகிற வார்த்தைங்க கேட்க முடியல. வீட்டில் இருக்கிற மனைவியே காது மூடுதுன்னா ஆண்டவர் ரொம்ப இனிமையாக கேட்டுன்னு இருப்பாரா? வீட்டில் இருக்கிற ஐயாவே காதை முடிக்கிறாருன்னா மனைவி அவ்வளோ இனிமையாக ஆண்டவர் கேட்டுன்னு இருப்பாரா? என் பிள்ளை நான் அழகா பாப்பா எங்கே தான் கட்டணும்னு தெரியல, இந்த பாஷையை அற்புதமாக பேசுறியம்மா, சந்தோஷப்படுவாரா? நாவு அடக்குங்க, பேசாமல் கூட இருந்துருங்க. நான் சில நேரத்தில் நான் கோபமாக பேசும்போது எங்கள் வீட்டில் பேசவே மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அவங்க பேசாதான் எனக்கு பெரிய பெயினாக இருக்குமே. ஏன்னா திட்டாங்கன்னா கூட, என்ன பேசிட்டாங்கன்னா கூட நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது. நான் பேசாமல் இருக்கிறது தான், நான் எதுவுமே பேச மாட்டேன், சொல்லு சொல்லு சொல்லுண்ணா, எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சமாதானம் பிறகு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, நான் அமைதியாக இருப்பேன். அமைதியாக இருக்கிறது நல்லது. அங்கே வாதம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா முடிஞ்சிச்சு கதை. நம்ம நிறைய நேரத்தில் அமைதி காக்க மாட்டோம், அமைதியாக இருக்க மாட்டோம். அது ஏதோ போயிட்டு வருது, டென்ஷன் எங்கே ஏற்றி விட்டுக்கிறாங்க பொழுது, அதனால கத்தினுக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கினீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கேயும் யாரை ஏற்றி விட்டுக்கிறாங்க, அதை மென்டல் கொஞ்சம் லைட்டாக புஷ்டுக்குது, அது தெளிகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கம்முன்னு இருக்குன்னா அதுக்கப்புறம் அதுவே தானாக வந்து இப்போ சொன்ன பாரு, சாரி சாரி தப்பு தப்புன்னு சொல்லும். அது சுடும், ஆண்டவர் சுடுவார். இல்லை நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே அந்த நாவை நீங்கள் தொடுங்கன்னு சொல்லுங்க. எனக்கு விரோதமாக பேசுகிற அந்த வாயை நீங்கள் தொடுங்க, அந்த நாவை தொடுங்க. யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களோ சண்டை போடாதீங்க, அந்த நாவை தொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அங்க கர்த்தருடைய சுத்திகரிப்பு உண்டாகும். இப்போ நம்ம சரீரத்தை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளரணும்னா நம்ம சுத்திகரிக்கப்படணும். நம்ம சுத்திகரிக்கப்படுறதுக்கு முழு நெருப்பை வாரி நம்ம உடம்புல கொட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம நாவுல நெருப்பு தழல் பட்டா போதும், நம்ம சுத்திகரிக்கப்படுறோம்.
சரீரத்திலேயே ரொம்ப பாக்டீரியா, அது என்ன சொல்லுவாங்க, ஜெம்ஸ் அதிகமாக இருக்கிற இடம் வாயிலேருந்து தான் வருதான். அவ்வளோ நல்ல வாய் உங்களுக்குலாம். எல்லாருக்கும் வாயின்றது அவ்வளோ ரொம்ப இது. காலையில் எழுந்து நீங்கள் ஹானு ஊதுங்க, நீங்களே மயங்கிடுவீங்க. அதுவும் நல்லா கறி சாப்பிட்டு தூங்கிட்டு பாருங்க, காலையில எழுந்து பாருங்க, அது 4-5 பல்லுல மாட்டுக்கு ஜொத்த பல்ல, அந்த வாசனை இன்னும் கமகமான இருக்கும் பாருங்க. ஐயோயோ, பாதியில் தூக்கத்தில் கூட போய் பல்லு வலிக்கலாம்னு இருக்கும், மாட்டின்னு இருக்கிறது சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ நல்ல வாய்ங்க, எல்லாம் சாக்லேட்டு தின்னு தின்னு சொத்த பல்லு பக்கத்தில் வர முடியாது காலைல எழுந்தா. தயவு செஞ்சு பல்லு விளக்கின்னு பேசுங்கன்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? வாய், சில பேருக்கெல்லாம் வாயில் வந்து அது நீங்கள் உங்கள் இருதயம் சுத்தமாக இருந்தாவே, நீங்கள் நல்ல எண்ணத்தோடு இருக்கிறீங்கனாவே உங்கள் வாயில் வந்து நிறைய பேட் ஸ்மெல் வராதுங்க. நீங்கள் சோதிச்சு பாருங்களேன். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வைராக்கியமாக இருக்கிறீங்கன்னா பல்லு விளக்காம போயிட போகிறீங்க. ஆண்டவருக்குள்ள வைராக்கியமாக இருக்கிறேன், தூய்மையாக இருக்கிறேன், பல்லு விளக்குன்ற அவசியம் அப்படி சொல்ல நான். நீங்கள் நல்ல ஆண்டவருக்குள்ளே இருங்க, வைராக்கியமாக இருங்க. நம்ம சிந்திக்கிற சிந்தனை, கெட்ட கெட்ட எண்ணங்கள், இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே பொங்கி வந்துடும். வாயை நெருப்பு தழலை வச்சு சுடுங்க ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத பேசக்கூடாது. இந்த நாவிலிருந்து வந்தால் உம்மை மகிமைப்படுத்துகிற மாதிரி தான் வரணும் வார்த்தைகள்ன்றதை நீங்கள் கேட்டீங்கன்னா, இந்த நாவை நிமித்தம் நாவில படுகிற ஆண்டவருடைய தொடுதல், நெருப்பு தழலை கொண்டு கர்த்தர் தொடும் பொழுது உன்னுடைய முழு சரீரமும் சுத்திகரிக்கப்படும். அல்லேலூயா. ஏசாயாவுடைய சரீரம் சுத்திகரிக்கப்பட்டது. அடுத்ததாக அவருடைய தொடுதல் நம்மை குணமாக்கும். ஆண்டவர் அப்படி யாரை தொட்டார் என்றால், மத்தேயு எழுதின நற்செய்தியினுள் 8ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை நம்ம வாசிப்போம்.
அவர் மலையிலிருந்து இறங்கின போது
மலையிலிருந்து இறங்கின போது
திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள்.
திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள்.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி
இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார்.
அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி
உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான்.
அவன் சுத்தமானான்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய சரீரத்துல ஒருவேளை பாவத்தின் நிமித்தமாய், கர்த்தரை விட்டு விலகின மீறுதல்கள் நிமித்தமாய் சரீரத்தில் பலவீனம் இருக்கும் என்றால் ஆண்டவரை பார்த்து கேளுங்க, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லும் பொழுது இயேசு மனதுருகி உங்களை தொடும் பொழுது நீங்கள் சுத்தமாவீர்கள். அல்லேலூயா. நிறைய நேரத்தில் நம்மளுக்கு விடுதலை கிடைக்காததுக்கு காரணம் தெரியுங்களா? ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாவாத காரணம் தெரியுமா?
அது பலவீனத்தினால் ஏற்பட்ட வியாதி அல்ல, பாவத்தினால் ஏற்பட்ட வியாதி. கர்த்தருடைய பிள்ளைகளே, நிறைய நேரத்தில் பலவீனத்தை நம்மளால் கண்டறியவே முடியாது. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க போனால் டாக்டர் செக் பண்ணிட்டு எல்லாம் நார்மல் சொல்லுவாங்க. அப்புறம் எப்படிங்க எனக்கு பலவீனம் வருது? அது பலவீனத்தினால உண்டானது அல்ல, என் பாவத்து நிமித்தம் ஏற்பட்ட பலவீனம். அது எப்பொழுது குணமாகும் என்றால், நான் அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது எனக்காய் ரத்தம் சிந்தின என் ஆண்டவர் என்னை தொடுவார், மனதுருகி தொடுவார். என் பிள்ளை தான் செய்ததை ஒத்துக்கொண்டானே, என் மகள் நான் செய்ததை ஒத்துக்கொண்டாலேன்னு சொல்லி அவர் மனதுருகி தொடும் பொழுது நீங்கள் குணமாவீர்கள். அல்லேலூயா. அப்படிதான் குணமாக்கப்படணும். சிலதெல்லாம் நம்மளுக்கு குணமாகலை, சில விஷயத்துல நம்ம குணமாக முடியலன்னா நீங்கள் யோசிச்சுங்க, இது சிலது தேவ நாமம் மகிமைப்படும்படி வியாதிகளாய் கர்த்தர் குணமாக்குறார். சில விஷயத்தை பாவத்தின் நிமித்தமாய் பலவீனங்கள் ஏற்படுறது. உப்பு தின்னவன் என்ன பண்ணோம்? பாவத்தை செஞ்சுட்டு நம்ம எஸ்கேப் ஆகணும்னு நினைக்க முடியாது. பாவத்தை செஞ்சதுக்கான ஒரு தண்டனை உண்டு. அது பலவீனமாக நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் சில பேர் வாழ்க்கையில். அது எப்போ மாறும் தெரியுமா? ஆண்டு இடத்துல இரக்கம் பெறும்போது, தெய்வமே ஏசப்பா எனக்காக ரத்தத்தை சிந்தினீங்களப்பா, என் மேல மனதுருக்கமாக இருங்க, என்னை மன்னிங்க. நான் ஒவ்வொரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், நான் தவறு செய்யறனோ இல்லையோ, ஆண்டுடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு என்னை தாழ்த்தி, ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை மன்னியும் ஆண்டவரே நான் கேட்பேன். அப்படி கேட்கும் பொழுது என் மனதில் ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி வேணும்னா, உங்களுக்கு சமாதானம் வேணும்னா, ஆண்டவரை நோக்கி நம்ம குணப்படலை, நிறைய விஷயத்தில் குணப்படலை. நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு சுகர் பிரச்சனை இல்லை, உப்பு வியாதி இல்லை, பிபி இல்லை, லோ பிபி இல்லை, ஹை பிபி இல்லை, எனக்கு எந்த ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, நல்லா தானே இருக்கிறேன், எனக்கு என்ன வியாதி இருக்குது, எனக்கு வியாதியே இல்லைன்னு சொல்கிற உங்களுக்குள்ள மனக்கவலை அதிகமாக இருக்குது, பணக்கவலை அதிகமாக இருக்குது. ஆமாவா இல்லையா? நல்ல வியாதியே இல்லாதவங்களுக்குள்ள ஒன்று மனக்கவலை இருக்கும், இல்லை பணக்கவலை இருக்கும். இந்த ரெண்டு கவலை கட்டாயம் இருக்கும். எனக்கு எந்த வியாதியும் இல்லைன்றவங்களுக்குள்ள இந்த கவலை இருக்கும். அதுவும் ஒரு விதத்தில் வியாதி தான். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்பது அவர்கிட்ட கர்த்தர் நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? உங்களை பலப்படுத்துவார். அதனால இன்னைக்கு ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். இந்த குஷ்டரோகி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உமக்கு சித்தமான என்னை சுத்தமாக்கணும் வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் அவனை தொட்டார். அவன் என்ன பண்ணா? சுகமாக்கப்பட்டான். இன்றைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரை என்னை தொடுங்க நீங்க கேளுங்க. யாரெல்லாம் பலவீனத்தோடு, வலிகளோடு, வேதங்களோடு வந்திருக்கிறீங்களோ கர்த்தர் உங்களை குணப்படுத்தி அனுப்புவார். கடைசியாக இன்னும் ரெண்டு இருக்குது, ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன்.
நாலாவது தொடுகை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய தொடுகை. எப்படி அது உற்சாகப்படுத்துகிறது, யாரை உற்சாகப்படுத்துதுன்னா 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 5-7 வரையிலான வசனம் நம்ம வாசிப்போம்.
ஒரு சூரைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
சூறைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான்.
அப்பொழுது ஒரு தூதன்
அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி,
அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான்.
எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான்.
அவன் விழித்து பார்க்கிறபோது,
அவன் விழித்து பார்க்கிற பொழுது, இதோ
இதோ, தரையில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும்
தரையிலே சுடப்பட்ட அடையும் அது பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்துக் கொண்டான்.
அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான்.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பினார்.
அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு,
எழுந்திருந்து போஜனம் பண்ணு,
பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். சில நேரத்துலலாம் வீட்டில் பிள்ளைங்க தூங்கிடுச்சுன்னா ஒரு முறை எழுப்பினா எழுந்திரிச்சிக்காது. அது ஃபஸ்ட்டு முறை எழுப்பி விடுவாங்க. எழுந்திரிச்சு நினச்சி நம்ம போயிட்டுனா அம்மா அப்படி பார்த்து தூங்கிட்டு இருக்கோம். அது எத்தனை பேர் வீட்டில் அது மாதிரி நடந்துருக்குது? எல்லா வீட்லையும் நடந்துருக்கும். எழுப்பி விட்டு போவேம்மா, எழுந்துக்குமா, எக்ஸாமுக்கு இது படிக்கணும், எழுப்பி விட சொன்னேம்மாண்ணா, எழுந்துட்டுமா அதை படிக்கிறோமோ. ரொம்ப பேசும்போது எழுந்திரிச்சு பொழுது நம்ம நினச்சிக்குவோம். கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தா பேச்சிட்டு போது தூங்கிட்டு இருக்கோம். திரும்ப ரெண்டு கோவம் வரும். அப்போ தான் எழுப்பி போட்டு ரெண்டு போட்டு ஏந்திச்சுக்கண்ணா, ஏம்மா அடிக்கிற, ஏன் அடிக்கிற, ஏந்துக்குண்ணே, நான் முட்டி போட்டு ஜோம் பண்ணுகிறேன், நமாஸ் படிக்கிற மாதிரி பத்துன்னு இருக்கும். ஜோம் பண்ணிட்டு படிக்கலான்னு நான் பத்துனுக்கிறேன். நான் ஜோம் பண்ணுகிறேம்மா, என்ன ஏன் எழுப்புற, நான் ஜோம் பண்ணிட்டு படிக்கிறேன். பண்ணோம் பண்ணோம் ஜபம் 7 மணி வரைக்கும் பண்ணோம். அப்புறம் அவசர அவசரமாக எக்ஸாமுக்கு பேடை எடுத்துக்காமல் பெண்ணு எடுத்துக்காமல் ஸ்கேல் விட்டு போயிட்டு ஆல் டிக்கெட்டு விட்டு போயிட்டு ஐயோயோ டைம் ஆகி போச்சு, கேட்டு மூடுருவானே, நம்பர் எங்கே பார்க்குறது, நம்பர் எங்கே ஓட்டிக்கிற, அந்த பக்கம் ஓடுறது இந்த பக்கம், எதுக்கு ஒரு தட்டில் எழுப்பிடணும். அதிகாலையில் என்னை எழுப்ப சொல்லி சில நேரத்தில் நான் ஜோம் பண்ணிட்டு படுப்பேன். இறையியல் கல்லூரியில் படிக்கும்போது என்னை சேப்பல் இன்சார்ஜாக போட்டாங்க. ஃபைனல் இயர் 30ஆம் தேதி அது கம்யூனியன் சர்வீஸ்க்கு எல்லாத்தையும் சேப்பல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். என் கூட சில தம்பிமார்கள் வாலண்டியராக வந்து அண்ணன் ஒண்டியாக பண்ணுறாரு, எனக்கு கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. சேப்பல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி ரெடி பண்ணிவிட்டு கம்யூனியன்லாம் காலையில் வெடிகாலம் ஊற்றணும் கம்யூனியன். இப்போ வினித் பண்ணுற எல்லாத்தையுமே நான் வந்து பைபிள் காலேஜில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போது இயர்லி மார்னிங் அதை நான் பண்ணேன்னா எல்லோரும் வரத்துக்கு முன்னாடி நான் அங்கே இருக்கணும். நான் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு படுக்கிறதே 12:30 மணி ஆகிடும். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணு, முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எனக்கு வெடிகாலம் ஒரு 3:30 மணிக்கு என்னை எழுப்பி விடுங்க ஆண்டவரே, ஜெபம் பண்ணுவேன்.
எத்தனை மணிக்கு? 3:30 மணிக்கு என்னை எழுப்பி விடுங்கன்னு 12:30 மணிக்கு ஜெபம் பண்ணிட்டு படுப்பேங்க. நல்லா அயர்ந்து நித்திரை இருக்கும், எனக்கு அவ்வளோ டயர்டு இருக்கும், நல்லா தூங்கிட்டு இருப்பேன். கரெக்டாக 3:30 மணிக்கு தட்டுற மாதிரி இருக்கும் யாரோ. நான் அலாரமே வைக்க மாட்டேன். பைபிள் காலேஜெல்லாம் என்ன அலாரமே வச்சது கிடையாது, அலாரம் வைக்க மாட்டேன். சொல்லிட்டு படுத்தேன்னா எழுப்பி விடுவார். எவனா அடிச்சுட்டு போனானா, இல்லை உண்மையிலே யாருன்னா எழுப்புனாங்க, எதுவுமே தெரிலங்க எனக்கு. எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, யார் தட்டியிருப்பாங்கன்னு இன்னி வரைக்கும் எனக்கு தெரில. தட்டின மாதிரி இருந்தது. நான் எழுந்துட்டேன். யாரா நம்மளை வந்து தட்டுறதுன்னு. அண்ணா நல்ல தூக்கத்தில் இருக்கிறேன், தட்டினாங்க, டக்குன்னு எழுந்துட்டேன். போய் உடனே குளிச்சு ரெடி ஆகிட்டு போனேன். அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆண்டவர்கிட்ட சொன்னால் நம்மளை எழுப்புவார். அப்பா அம்மா கிட்டலாம் சொல்கிறது கிடையாது, ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு படுத்துல எழுப்பி விட்டுருவார். அவர் எழுப்புனார்னா ஒரே தட்டில் எழுந்துடலாம். அப்படி ஒரு தட்டு தட்டினார் பாருங்க. அவர் தொடுறது அப்படி ஒரு தொடுதல். ஆண்டு உற்சாகப்படுத்துறாரு. இந்த இடத்துல இந்த எலிசா போயிட்டு அப்புறம் என்ன பண்றது தெரியலையே அப்படி சோர்ந்து போய் என்ன பண்றாரு, எங்க போய் படுத்துறாரு? சூறை செடிகளை. நான் இதுக்கப்புறம் எங்க போக முடியாது ஆண்டவரே, இதுக்கப்புறம் எனக்கு டயர்டாகி போச்சு, எங்க ஓடிட்டு இருக்குது, எல்லா காலம் முடிஞ்சு போச்சு. படுத்து தூங்கும்போது பசியில சுருண்டு படுத்துட்டு இருக்கிறியா, எழுந்திருப்பா, எப்பா எழுந்துரு, பாரு போஜனம் ரெடியா இருக்குது, சாப்பாடு இருக்குது, சாப்பிடு. சில பேர் குழந்தைங்க அப்படி தான் தூங்கிடுவோம். 8 மணிக்கெலாம், சில 7:30 மணிக்கெலாம் டயர்டில் ஸ்கூலில் நிறைய ஒர்க் பண்ணிட்டு வராங்க பாருங்கள். 7:30 மணி 6:30 மணிக்கெலாம் தூங்கிடுவோம் சில குழந்தைங்க. எழுந்து சாப்பிட்டு பத்துக்கப்பா அண்ணாங்கன்னா சாப்பிட்டு கையை கூட கழுவாம தூங்கிட்டு இருக்கோம் சில குழந்தைங்க. அவ்வளோ தூக்கம் வந்துடுது. இவர் அப்படி தான் இப்போ சாப்பிட்டாரு, சாப்பிட்டுன்னு மறுபடியும் பத்துட்டார். ஆண்டவர் மறுபடியும் எழுப்புறார், எப்பா எழுந்துரு எழுந்துரு, உற்சாகப்படுத்துறார் ஆண்டவர். நம்ம எந்த இடத்துலலாம் அப்படி வீக்னஸாக உக்காந்துட்டோமோ, ஒருவேளை ஊழியத்தில் அழைச்ச அழைப்பில் நம்ம பெலன் குன்றி உக்காந்துட்டு இருக்கலாம். நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பிளான், ஒரு திட்டத்தில் நம்ம நல்லா போயிட்டு இருந்திருப்போம். யாரோ மனுஷங்க சொன்னதை கேட்டு